Good morning.
Good morning. எல்லாரும் உட்காருங்க. ரெண்டாம் வகுப்பு பாஸ் பண்ணி மூணாம் வகுப்பு வந்திருக்கீங்க. முதல் நாள் அட்டண்டன்ஸ்ல கூட இன்னும் பேர் எழுதி வரல. ஏம்மா உன் பேர் என்ன?
கவிதா.
அப்பா பேரு?
ராமசாமி.
அம்மா பேரு?
பழனி அம்மாள்.
எந்த ஊரு?
இதே ஊர் தான் டீச்சர்.
நெக்ஸ்ட் லைனா சொல்லுமா.
என் பேர் சாந்தி. எங்க அப்பா பேர் நாராயணன். எங்க அம்மா பேர் தனலட்சுமி. எங்க அப்பா அரிசி வியாபாரம் பண்றாரு. நான் ஆனைமலையில இருந்து வரேன்.
சரி உட்காரு. அடுத்தால?
என் பேர் அமுதா. எங்க அம்மா பேரு வசந்தா. அம்மா கூலி வேலை செய்யறாங்க. நான் வாழவாடியில இருந்து வரேன்.
ஏமா அப்பா இல்லையா?
இருக்காரு.
அப்புறம் அப்பா பேர் என்ன? அப்பா என்ன பண்றாரு? ஏமா நான் கேட்டுட்டு இருக்கேன், நீ பேசாம உட்கார்ந்திருக்க. ஏய் எந்திரி மேல, முதல்ல ஒழுக்கத்தை கத்துக்க. உங்க அப்பா பேர் என்ன, உங்க அப்பா என்ன பண்றாரு சொல்லிட்டு உட்காரு.
எங்க அப்பா ஒரு கொலைகாரன். எங்க அப்பா ஒரு அயோக்கியன்.
श्री परमेश्वराज्ञया परमेश्वर प्रीत्यर्थं यजमानस्य मातृ मातामह मातुः पितामह प्रपितामह उपैवं सुपुत्रेण अनुष्ठीयमान श्री विशेष श्राद्ध पूजां करिष्ये। ஓம் மகரவாகனாய நமः. ஓம் ஜலாதிபதயே நமः.
ஓம் நாகேந்திரஹாரா த்ரிலோச்சன பஸ்மாங்கராக மகேஸ்வர நிச்சாய சுத்தாய திகம்பர தஸ்மை நகார நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம்.
எத்தனை பேருக்கு அடிபட்டிருக்கு?
நம்ம ஆளுங்க மூணு பேருக்கு அடிபட்டு இருக்குங்க. அவங்க ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சிட்டேன். அவங்க ஆளுங்க பத்து பதினஞ்சு பேருக்கு அடிபட்டிருக்கு.
அவங்களையும் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துரு.
சரிங்கய்யா.
ம்,
ஐயா.
உங்களுக்கு என்ன வேணுமோ கொடுத்து அனுப்பு.
சரிங்க ஐயா.
எந்தெந்த நேரத்துல என்னென்ன செய்யணும்னு ஒண்ணு இருக்கு. சாமியப்பனுக்கு நிஜத்தை பார்த்தே குறி வைக்க தெரியாது. நான் நிழலை பார்த்தே குறி வைக்கிறவன். இந்த ஜென்மத்துல என்கிட்ட தோக்குறது தான் அவனுடைய விதின்னு போய் சொல்லு.
வெக்கமா இல்ல? நீங்க எல்லாம் சோறு திங்கிறீங்களா வேற ஏதாவது திங்கிறீங்களா? போயிடுங்க, எல்லாரும் போயிடுங்க, யாருமே முன்னாடி நிக்காதீங்க. போங்கடா, போய் தொலைங்கடா.
நில்லுங்க, எங்க வந்தீங்க?
நான் புதுசா வந்திருக்கிற டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி கூடவே எம்எல்ஏவும் வந்திருக்காரு. ஐயாவை பார்க்கணும்.
ஐயாவை பார்க்கணும். சரி, கீழே பாத்தீங்களா?
Sorry sir.
அப்பா, அப்பா,
என்ன?
உங்களை பாக்கிறதுக்கு எம்எல்ஏவும் எஸ்பி வந்திருக்காங்க.
ம், உட்கார சொல்லு, வர்றேன்.
வணக்கம்.
வணக்கங்க.
ம் ம் ம்
ஐயா கிட்ட ஒரு சின்ன வேண்டுதல்.
நேத்து நடந்த சண்டையில கூட பதினாலு பேருக்கு நல்ல காயம் சார்.
ம்
நடக்கிற சண்டையை பத்தி யாருமே கேஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார்.
ம்
அப்படியே கொடுத்தாலும் கோர்ட்ல வந்து யாரும் சாட்சி சொல்ல மாட்டேங்கிறாங்க.
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. வந்த விஷயம்?
இதெல்லாம் நிக்கணும்னா நீங்களும் கிருஷ்ணசாமி சாரும் கொஞ்சம் ஒத்து போயிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
ம், நீங்க எந்த கையில சாப்பிடுறீங்க சொல்லுங்க? எந்த கையில சாப்பிடுறீங்க? நான் எந்த கையில சாப்பிடுறேன் தெரியுமா?
கழுவுற கையிலே சாப்பிடுறேன். இதை செஞ்சவன் தோல்ல கை போட சொல்றீங்களா?
பெரியவங்க நீங்க கொஞ்சம் மனசு வச்சு இறங்கி வந்தீங்கன்னா இந்த தொகுதியில அடிதடி இல்லாம பண்ணலாம்.
சரி, ஆனா எஸ்பி சார், நீங்க எனக்காக ஒரு காரியம் பண்ணணும்.
சொல்லுங்க சார்.
அந்த கிருஷ்ணசாமியோட இதே கை எனக்கு வேணும். நீங்களே வெட்டி எடுத்துட்டு வாங்க, நான் சமாதானத்துக்கு வர்றேன்.
அது எப்படி சார் முடியும்?
முடியாதுல்ல? அதே மாதிரி தான் அந்த கிருஷ்ணசாமியோட தலையை தனியா பாக்குற ஆசையும் என்னால விட முடியாது. நீங்க போகலாம்
சார்.
நீங்க போகலாம்.
தாத்தா, தாத்தா,
ஓடியா ஓடியா.
தாத்தா, ஆ.
இந்த கையில்லாத குறை உன்னாலே தாண்டா போகுது. தாத்தாக்கு ஒரு முத்தம் கொடு.
சுமதி,
அப்பா.
வா, ஸ்கூலுக்கு நேரம் ஆச்சு.
அவன் பால்ல குளிக்கிறான், பன்னீர்ல குளிக்கிறான், நான் பணத்திலேயே குளிக்கிறேன்டா. பணம் பாதாள வரைக்கும் பாயின்னு சொல்லுவாங்க. ஆனா உன் இடுப்புல ரெண்டு கட்டு நோட்டு பாஞ்சிருக்கு, எடா வழிய.
இவ்வளவு நேரம் பணத்துக்குள்ள இருந்தீங்க, என் இடுப்புல பணம் இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
டேய், நான் எங்க அம்மா கர்ப்பத்தில் இருக்கும் போதே இந்தியாவுல எத்தனை எத்தனை முடிச்ச வைக்க இருக்கான்னு எண்ணிட்டு தான்டா பிறந்த. எட்ரா. இப்போ உங்க எல்லாருக்கும் சொல்றேன், இனிமே இந்த வீட்டுல பணம் என்றவனுக்கு இடுப்புல வேட்டி இருக்கக்கூடாது, உடம்புல சட்டை இருக்கக்கூடாது, ஒத்த கோமணத்தோட என்னன்னு எண்ணி முடிஞ்ச உடனே கூலி வாங்கிட்டு போங்கடா நாய்களா. டேய், எவன்டா என் வேட்டி ஊரு வருவேன்?
டேய், வேட்டி அவுத்துட்டு ஓடியாங்க.
குடிங்க அவரை குடிங்க.
என்னது, ஏன் கலாட்டம் பண்றீங்க?
ஐயா கரெக்டா பண்ணல ஐயா, உங்க சம்சாரத்தையும் குழந்தையும் பார்த்தேன்.
என்ன சொல்ற?
நிஜமா வாடா சொல்றேன்.
எங்க பார்த்த?
பொள்ளாச்சி சந்தையிலங்க. பிறந்தது பொட்ட புள்ளியாமுங்க. புள்ள பேர் கூட அமுதா அமுதான்னு கூப்பிட்டாங்க.
அமுதா.
பொள்ளாச்சி பள்ளிக்கூடத்தான் சேர்த்துருக்கு. வந்து ஒரு வாரம் தான் ஆச்சான்.
ஏய், நீ சொல்றதுல உண்மையா?
ஐயா, நான் கோயில்ல கூட போய் சொல்லிடுவேன். உங்கள்ட்ட போய் சொல்லிட்டு உயிரோட போக முடியுமாங்க? ஆ,
இந்த கலெக்ஷன் பூரா அவனே வச்சுக்க சொல்லு.
ஐயோ, அந்த நாய்க்கு பணத்துக்கு பேப்பருக்கு வித்தியாசம் தெரியாதுங்க. எங்க போறீங்க?
குழந்தை பார்க்க.
ஆளுங்க எல்லாம் வேண்டாம் போற வழியில சாமி ஊர் இருக்குங்க.
வேண்டாம், தனியா போலாம். பரவாயில்ல. எந்த கிளாஸ்?
மூணாம் வகுப்பு டி பிரிவு. யோ, இங்க வா.
ஐயா,
இந்த கிளாஸ்ல இருக்கிற பிள்ளைங்க எங்க?
கிரவுண்ட்ல விளையாடுறாங்க ஐயா.
சரி, நீ போ.
பருப்பாம் பருப்பாம் பன்னெண்டு பருப்பா சுத்த தட்டி சொத்துல போட்டா உங்க அப்பா பேர் என்ன?
முருகேசன்.
முருங்கை பூ தின்னவளே, முள்ளங்கஞ்சி குடிச்சவளே, பூ பறிச்ச மங்களம் பூமதேவி கையெடு.
பர்பாம் பர்பாம் பன்னெண்டு பர்பாம் சுத்த தட்டி சொத்துல போட்டா உங்க அப்பன் பேர் என்ன?
ஏமா இங்க வா.
என்னங்க?
ஏமா, இந்த டி பிரிவில் படிக்கிறதே அமுதா, அந்த பொண்ணுங்க
அவளா? அங்க ரெட்ட ஜடை போட்டு உட்காந்துட்டு இருக்காளே, அவதான் அமுதா.
ஓ.
ஏண்டி நீ விளையாட்டுக்கு வரல?
அவளுக்கு அவங்க அப்பா பேர் தெரியாது, அதான் விளையாட்டுக்கு வரல.
ஏண்டி உங்க அப்பன் பேர் உனக்கு தெரியாதாடி?
ஏன்பா நிஜமாவே உங்க அப்பா பேர் உனக்கு தெரியாதா?
சொல்லுடி, உங்க அப்பன் பேர் உனக்கு தெரியாதா?
உங்க அப்பா பேர் என்ன சொல்லு? எங்க அப்பா ஒரு கொலைகாரன். எங்க அப்பா ஒரு அயோக்கியன். எங்க அப்பா ஒரு கொலைகாரன்.